நடைமுறைப்படுத்தும் குபேர யோகத்தில் நாங்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்துள்ளோம்.
நடைமுறைப்படுத்தும் குபேர யோகத்தில் நாங்கள் எல்லாம் ஒன்றாக இணைந்துள்ளோம்.
செல்வ செழிப்புமிக்க ஆரோக்கியமான நஞ்சு இல்லாத வாழ்வியலை நிலைத்த செல்வமாய் நீடித்த புகழாய் நிம்மதியான வாழ்வியலாய் அனைவரும் கடைபிடிக்க ஆனந்தமயமான
செல்வ செழிப்பு மிக்க ஆரோக்கியமான நஞ்சு இல்லாத வாழ்வியலை நிலைத்த செல்வமாய் நீடித்த புகழாய் நிம்மதியான வாழ்வியலாய் அனைவரும் கடைபிடிக்க ஆனந்தமயமான வாழ்வியலை ஸ்ரீ சிவகாம சுந்தரி அம்பாள் சமேத உடனாய ஆனந்த நடராஜர் அருள்பாலித்து இந்த நல்ல நேரத்தில் பணமழை பொழிய இங்கு யோகவியலை நடைமுறைப்படுத்தியுள்ளார்கள்.
வாழ்வியலில் ஸ்ரீ சிவகாம சுந்தரி அம்பாள் சமேத உடனாய ஆனந்த நடராஜர் அருள்பாலித்து இந்த நல்ல நேரத்தில் பணமழை பொழிய இங்கு யோகவியலை நடைமுறைப்படுத்தியுள்ளார்கள். எங்களுடைய கண்களால் 360 டிகிரி கோணத்தில் பணக்கட்டுகளை செல்வக்கட்டுகளாக பார்த்து மகிழ்கின்றோம்.
எங்களுடைய கண்களால் 360 டிகிரி கோணத்தில் பணக்கட்டுகளை செல்வக்கட்டுகளாக பார்த்து மகிழ்கின்றோம்.
ஆகவே அனைவருக்கும் செல்வ செழிப்புகள் உயரட்டும்.
ஆகவே அனைவருக்கும் செல்வ செழிப்புகள் உயரட்டும்.
வாழ்வியில் வளர்ச்சி மிகட்டும்.
வாழ்வியலில் வளர்ச்சி மிகட்டும்.
அதுவே தமிழ் பாரம்பரியத்தின் உயரிய நோக்கமாகும்.
அதுவே தமிழ் பாரம்பரியத்தின் உயரிய நோக்கமாகும்.
வாருங்கள் மகாலட்சுமி.
வாருங்கள் மகாலட்சுமி.
வாழ்த்துங்கள் மகாலட்சுமி.
வாழ்த்துங்கள் மகாலட்சுமி.
எங்களுடைய செல்வ செழிப்பு உயரட்டும்.
எங்களுடைய செல்வ செழிப்பு உயரட்டும்.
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 வணங்கி மகிழ்கிறோம்.
வணங்கி மகிழ்கிறோம்.
நன்றி.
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 அப்படியே எல்லாரும்
கையில் எல்லாம் கையில் தொட்டு பாருங்க. எல்லாரும் தொட்டு பார்த்துட்டு மூலிகை வேல் பிடிக்கும்போது இதே மாதிரி நாங்கள் ஆரோக்கியமாக இருந்து எங்களுக்கு வந்த பணம்லாம் எங்ககிட்டயே இருக்குன்னு நினைக்கணும். சரியா? ஆஸ்பத்திரி போயிடக்கூடாது. அதுக்கு தான், வேற ஒன்றும் இல்லை.
எல்லாருக்கும்.